வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். nenju porrukuthileye திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர், வில்லன் கேரக்டரும் கூட. இந்த படத்தை ஸ்கிரிப்ட் பண்ணும்போது எனக்கு இன்ப அதிர்ச்சி என்னென்னா, வேற ஒருத்தரை வில்லனாக வைக்கிற மாதிரி தான் அந்த கதையெல்லாம் அமைச்சிருந்தாங்க. பை ஆக்சிடெண்ட்டாக, அன்ஃபார்ச்சுனேட்டாக பை ஆக்சிடெண்ட்டாக என்ன டைரக்டர் வந்து தேர்வு செஞ்சாங்க. இந்த இந்த ரோலை நீங்கள் பண்ண நல்லாயிருக்கும், பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடி தான் சொன்னாங்க. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பண்ணேன்னா, ஃபுல்லாக தாடி கீடி வளர்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸ்கிரிப்டில் வந்து யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் தான் வில்லனாக பண்ண போகிறேன், நான் தான் ப்ரொடியூஸாக பண்ண போகிறேன்றது கடைசி வரைக்கும், கடைசி என்னுடைய ஷூட் போகிற வரைக்கும் பத்து நாள் முன்னாடி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. வில்லனா சா ப்ரொடியூசர் சார் தான் வில்லனா அப்படின்னோடனே புவனேஸ்வரியும் சரி இவங்களும் சரி, ஏன்னா ஸ்கிரிப்டில் வந்து அடிக்கிற மாதிரி உதைக்கிற மாதிரி இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நிஜமாலுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் புவனேஸ்வரியை பார்த்து. என்னோட ஒரு ரோலு வில்லன் ரோல் பண்ணுற கௌசிக், அவருக்கு நான் ரொம்ப ஸ்பெஷல் thanks பண்ணிக்கிறேன். ஜெய்சன், அவருடைய ஜெய்சன் சொல்லிட்டு வேறு லெவல் தம்பி, அவன் வந்து சினிமாவுக்காகவே உயிர் கொடுக்குற ஒரு நபர். இந்த படம் சாதி வன்முறைகளால் செத்துக்கிறாங்கல்ல, இறந்து போயிருக்காங்கல்ல, ஒடுக்கப்பட்டிருக்காங்கல்ல, புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த படத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் முக்கியமாக. ரெண்டாவது, எதிர்கால இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு சாதியற்ற ஒரு சமூகமாக சமூகமாக ஒரு சமத்துவ சமூகமாக வரணுன்றதுக்காக என் போன்ற ஒரு புதிய ப்ரொடியூசர்கள் தொடர்ந்து வரணும். அதுக்கு உங்களுடைய பேர் ஆதரவு சப்போர்ட்டும் வேணும். இப்போ நான் வந்து புதிய ப்ரொடியூசரு இந்த சினிமா உலகத்தில் கால் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னும் பொழுது, என்ன மக்களாகிய நீங்கள், ரசிகர்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பொழுது, என் போன்ற ஒரு புதிய சிந்தனை, புதிய கருத்து உள்ள நபர்கள் திரைப்படத்தில் மேலும் மேலும் கால் ஊன்றுவாங்க, ஆனஸ்டாக ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.